ஹாய், நான் வனசா. இன்றைக்கு மெஹந்தி போடுற கிளாஸில் முதலாவது கிளாஸ் தான் இன்றைக்கு நாங்கள் பார்க்குறது. இதில் நான் முதல்ல எடுத்த வீடியோ கொஞ்சம் ஸ்டிக் ஆகிட்டது, கட் ஆகிட்டது. அதனால் இப்போ நான் திருப்ப வீடியோ எடுத்திருக்கிறேன். முதலாவதாக நான் லைன் போட்டிருக்கிறேன். அதாவது நாங்கள் அகல போருக்கும் நீள போருக்கும் போட்டிருக்கிறோம். நாங்கள் இந்த லைன்ஸ் போடைக்க வந்து நாங்கள் கிட்ட கிட்டவாக போடணும், தூர தூரமாக போடக்கூடாது. அதை நாங்கள் கவனத்தில் வச்சுக்கணும். மற்ற கொஞ்சம் திக்னஸாக போடுறோண்டா நாங்கள் வந்து கொஞ்சம் அதாவது ஒருக்கா போடுறதுக்கு 2-3 தடவை நாங்கள் ஒன்றுக்கு மேலே ஒன்று நாங்கள் போடும்போது நாங்கள் கொஞ்சம் திக்னஸாக எடுக்கலாம். அதே நேரம் வந்து நீள போருக்கு நான் கீறிருக்கேன். அடுத்தது செக்ரி பேட்டர்ன் போட்டிருக்கிறேன். இங்கால பாருங்க, அடுத்தது நான் எம் வடிவில் போட்டுக்கிடக்கு. அதாவது அந்த நாங்கள் எம்மை வந்து நாங்கள் பெருசாக எழுதாமல் நாங்கள் சின்ன சின்ன குட்டி குட்டியாக நாங்கள் போட வேணும். அதாவது லைன் போட்டுட்டு லைனுக்கு மேலே இந்த எம்மை போட்டுருக்கிறேன். லைன் வந்து திக்னஸாக போட்டுட்டு நாங்கள் எம் போடுறது இன்னும் கொஞ்சம் நல்ல வடிவாகனதாக இருக்கும். அதுக்கு பிறகு நான் பெரிய எம்மாவும் போட்டுருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு எது விருப்பமோ அதன்படி நீங்கள் அதாவது முதல் போட்டு போட்டு பழகுங்க. அதுக்கு பிறகு நீங்கள் இதண்டலாம். அடுத்தது வந்து நான் அடுத்தது நான் ஸ்டில் கீறியிருக்கேன். இந்த ஸ்டில் வந்து நல்ல ஒரு தெளிவானதாகவும் இருக்கும், வடிவானதாகவும் இருக்கும். நாங்கள் அதாவது வெளிப்பக்கத்தில் இருந்தால் உள்பக்கத்துக்கு நாங்கள் சுற்றி கொண்டு போகணும். நல்ல ஒரு நீட்டானதாக இருக்கும். அதே நேரம் வந்து உள்பக்கத்துலேருந்து வெளிப்பக்கத்துக்கும் இதை சுற்றி கொண்டு வரலாம். ஆனால் அவ்வளோத்துக்கு நீட்டு தெரியாது. ஆனால் உள்பக்கத்துலேருந்து நீங்கள் வெளிப்பக்கத்துக்கு சுற்றி கொண்டு போகும்போது நல்ல ஒரு வடிவானதாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நாங்கள் இந்த ஸ்டில்லை வச்சு நாங்கள் ஃப்ளவர் செய்யலாம். அதுக்கு பிறகு நான் டாட்ஸ் எடுத்திருக்கேன். டாட்ஸ்கள் பாருங்கோ, அதாவது சின்ன சின்ன ட்ராப்ஸாக நாங்கள் வைக்க வேணும். வச்சுட்டு நாங்கள் வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக எங்களுக்கு எப்படி வேணுமோ நாங்கள் அப்படி வைக்க வேணும். அடுத்தது பாருங்க ஸ்டில்லும் அடுத்தது அந்த எம், அதாவது அந்த எம் மாதிரி நான் போட்டு ஃப்ளவர் செய்து கிடக்கு. அந்த ஃப்ளவரும் வந்து நல்ல ஒரு நீட்டாக இருக்குது. நீங்களும் இப்படி செய்து பாருங்க, மிகவும் ஒரு அழகானதாக இருக்கும். அது மட்டும் இல்லை, அடுத்ததாக பாருங்க, நான் அடுத்தது லைனும் ட்ராப்ஸும் வச்சிருக்கிறேன். அதாவது நாங்கள் ஒரு லைனை போட்டுட்டு நாங்கள் ட்ராப்ஸ் வடிவாக வைக்கலாம். அதாவது நாங்கள் ஒவ்வொரு டிசைனுக்கும் நாங்களாகவே நாங்கள் சிந்தித்து பார்த்து நாங்கள் வைக்கலாம். அதாவது முதலாவதாக நாங்கள் எவ்வளோத்துக்கு எவ்வளோ நாங்கள் நல்லா வரைந்து எங்கள்கிட்ட கையை படிமானத்துக்கு கொண்டு வரோமோ அவ்வளோத்துக்கு அவ்வளோ நாங்கள் கீற இந்த மெஹந்தி வந்து நல்ல ஒரு நீட்டாக இருக்கும். நாங்கள் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணணும், நல்லா ப்ராக்டிஸ் பண்ணணும். இப்போ நார்மலாக நாங்கள் ஒரு அதாவது இப்போ சாரி ப்ளவுஸ் தைக்க எல்லாம் வந்து அதுண்ட ப்ளவுஸுகளை நாங்கள் கட்டிங்களை கீறுவோம். ஆனால் அதுக்கு இவ்வளவு சித்திரம் தேவையில்லை, அதாவது கீற தேவையில்லை. ஆனால் இது வந்து முழுக்க முழுக்க நாங்கள் கீற வேணும். அதாவது எங்களோட கையை அவ்வளோத்துக்கு அவ்வளோ நல்ல ஒரு படிமானமாக நீட்டாக நாங்கள் கொண்டு வர வேணும். அதுக்கு நான் இன்றைக்கு வந்து நான் நார்மலாக எல்லாரும் காட்டுறவ பேசிக்கில் வந்து அந்த மெஹந்தி கோன் போடுற அதெல்லாம் போடுறவ. ஆனால் நான் வந்து இங்கே மெஹந்தி கோன், அதாவது வெளிநாடுகளில் மெஹந்தி கோன் விலை. இப்போ ஊரில் வந்து எங்கள்ட வீடுகள்லேயே மெஹந்தி, அதான் மருதாணி மரம் இருக்கும், அதில் நாங்கள் இலையால் பறித்து நாங்கள் செய்யலாம். இப்போ இங்கே வந்து அப்படி எதுவுமே செய்யலாது, நாங்கள் காசு கொடுத்து வேண்டணும். சில இடங்களில் மெஹந்தி கோனே இருக்காது. அப்போ அப்படி இருக்கும்போது எங்களுக்கு கஷ்டம். அதே நேரம் வந்து நாங்கள் இந்த வந்து நாங்கள் பென்சிலால் கீறி, பெயிண்டிங்ஸால் கீறி நாங்கள் பழகலாம். நார்மலாக இப்போ பென்சிலால் எல்லாம் வந்து நீங்கள் பிள்ளையாண்டா உடனே அழிச்சிட்டு கீறி பழகலாம். அப்போ அப்படி நீங்கள் கீறி பழகுங்க. கீறி பழகி நல்லொரு நாங்கள் ஓகே இனி நாங்கள் மெஹந்தி கோனில் நாங்கள் இனி செய்வோம் என்று நீங்கள் இதாண்டா நீங்கள் அதுக்கு பிறகு மெஹந்தி கோனுக்கு நீங்கள் செய்யலாம். செய்து அதிலேயும் ஒரு 2-3 தடவை நீங்கள் செய்து இதாண்டவே நல்ல ஒரு கை படிமானத்துக்கு வந்துடும். அப்போ இதில் நாங்கள் முதல் நல்ல ஒரு கை படிமானத்துக்கு நாங்கள் விரவணும். வந்தால் தான் அடுத்த கட்டத்துக்கு எங்களால் போக முடியும். எங்களால் ஏலாண்டு சொல்லி போட்டு நாங்கள் விடாமல் நாங்கள் திருப்பி திருப்பி ட்ரை பண்ணிக்கொண்டே இருக்கணும். நாங்கள் கண்டினியூவாக தொடர்ந்து கொண்டே இருந்தால் தான் எங்களால் இதில் நல்ல ஒரு சக்ஸஸாக போக முடியும். இப்போ பாருங்க, அதுக்கு பிறகு நான் இலை கீறி இருக்கிறேன். லீவ் அதாவது இலை கீறி இருக்கு. அந்த இலையெல்லாம் வந்து நாங்கள் நல்ல வடிவாக ப்ராக்டிஸ் பண்ண வேணும். அடுத்ததாக வந்து அதாவது அடுத்ததாக வந்து லைன், அதாவது லைனில் அந்த எம் வடிவான எம் வடிவத்தை போட்டுட்டு அதுக்கு மேலே நான் டோட்ஸ் வச்சுருக்கேன், அந்த குட்டு குட்டாக வச்சுருக்கிறேன். நீங்கள் அப்படி செய்து செய்து பழகுங்க. திக்னஸாக வேணுமாட்டா நல்ல ஒரு, அதாவது நாங்கள் ஒரு தரத்துக்கு 3-4 தரம் கீறணும். ஆனால் அந்த கீறதை வந்து நீங்கள் இட இடையே அந்த கலர் அடிக்குமா போல் இட இட விட்டு விட்டு அப்படி அடிக்காமல் நீங்கள் ஒரே லைனாக நீங்கள் அந்த கோட்டை கீற வேணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த கோடு வந்து, அதாவது மெஹந்தி எங்களுக்கு காஞ்சா பிறகும் வந்து அந்த திட்டு திட்டு மாதிரி இருக்காது, நல்ல ஒரு நீட்டாக இருக்கும். இப்போ நாங்கள் நார்மலாக நாங்கள் கையை எடுத்து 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 அப்படி கீறி போட்டு திரும்ப நாங்கள் அந்த மெஹந்தி வந்து காஞ்சா பிறகு நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் அந்த நாங்கள் போட்ட அந்த டிசைன்கள் வந்து நல்ல ஒரு நீட்டானதாக இருக்காது. அப்போ அப்படி இருக்க நாங்கள் நல்ல ஒரு நீட்டானதாக வர வேணுமெண்டா நாங்கள் பொறுமையாக இருந்து நாங்கள் அதாவது கீறி ப்ராக்டிஸ் பண்ண வேணும். அப்படி நாங்கள் செய்வோமாக இருந்தால் தான் எங்களுக்கு நீட்டாக வரும். அதனால் நீங்கள் பொறுமையாக இருந்து செய்யுங்கோ. இந்த செய்யும்போது நல்ல ஒரு நீட்டானதாக நாங்கள் கீறி கீறி பழக வேணும். திருப்பி திருப்பி நாங்கள் இப்போ புளியாண்டாலும் நாங்கள் திருப்பி திருப்பி கீற வேணும். நார்மலாக நீங்கள் பென்சிலால் கீறி முதல் பழகுங்கோ. அதுக்கு பிறகு நீங்கள் மெஹந்தி கோனை நீங்கள் எடுக்கலாம். இப்போ நான் வந்து பென்சிலால் கீறி காட்டியிருப்பேன். ஆனால் பென்சில் வந்து இந்த வீடியோக்கு நல்ல ஒரு கிளியராக தெரியாதண்டபடியாக தான் நான் பெயிண்டிங்ஸால் எடுத்து கீறி காட்டுறேன் உங்களுக்கு. பெயிண்டிங்ஸாலையும் நீங்கள் கீறி பழகலாம், அதுவும் நல்ல நீட்டாக வரும். ஆனால் என்ன புளியாண்டா அழிக்க இயலாது. நார்மலாக நாங்கள் இங்கே வந்து இந்த மெஹந்தி கோணுகள் வந்து வேண்டிய இல்லாது. ஏன்னாடா விலை எல்லாமே விலை. அப்படி இருக்க இப்போ ஊரில் எங்களுக்கு எங்கள்ட வீடுகள்லேயே மெஹந்தி அதாவது மருதாணியிலே இருக்கும். ஆனால் இங்கே வந்து எங்களால் அப்படி எடுக்க இயலாது. அதனால நாங்கள் ஆரம்பத்தில் வந்து அதாவது பென்சிலால் இல்லாட்டிக்கு உங்களுக்கு பெயிண்டிங்ஸாலேயோ என்னத்தாலேண்டாலும் நீங்கள் முதல் கீறி பழகுங்க. கீறி பழகிட்டு நாங்கள் ஓகே இதில் தேர்ச்சி அடைஞ்சிட்டோம்ட்டு நீங்கள் இணைச்சிங்கன்னா அதுக்கு பிறகு நீங்கள் மெஹந்தி கோண வேண்டி, அதாவது விழியாண்டாலும் பார்த்து நாங்கள் வேண்டி போடலாம். நீங்கள் அப்படி ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ நாங்கள் அடுத்ததாக பாருங்க, நான் ஸ்டில் போட்டுட்டு அதில் நான் அதாவது அந்த எம் வடிவுள்ள அந்த பூ டிசைன் ஆக்கி இருக்கிறேன். இந்த பூ டிசைன் நாங்கள் போடைக்க நாலு பக்கம் சரி சமனாக எடுக்கணும். சரி சமனாக எடுத்துட்டு தான் நாங்கள் அந்த எம் வடிவத்தை நாங்கள் கீறணும். இதுக்கு வந்து கை நாங்கள் எடுத்து எடுத்து கீறலாம். ஏனென்றால் அந்த பூ வந்து நாங்கள் சுற்றி கொண்டு வரைக்க அந்த எம் வடிவம் வடிவம் நல்ல ஒரு நீட்டானதாக வர வேணும். அதுக்காண்டி நாங்கள் கை எடுத்து எடுத்து போட்டு நாங்கள் கீறலாம். அதுக்கு பிறகு நான் நார்மலாக அதாவது லைன் கொடுத்து அந்த எம் வடிவமான அதையும் கீறி போட்டு அதுக்கு மேலே ஸ்டில்லும் கொடுத்துட்டு அதுக்கு மேலே இலையையும் நான் கீறி விடுறேன். அப்படி நீங்கள் அதாவது நாங்கள் எங்கண்ட மனதுக்கு இருக்கிற அந்த கற்பனையான அந்த உருவத்தை நாங்கள் அதில் கீறி கீறி அந்த படத்தை கீறி கீறி கொண்டு வருவோம். அப்படி நாங்கள் கீறி கீறி எடுத்து கொண்டு வரதான் எங்களுக்கு கைப்படிமானத்தில் வரும். அடுத்தது பாருங்கோ, அடுத்தது அதாவது அந்த கொடி லீவு அது நான் கீறி இருக்கிறேன். அடுத்ததாக பாருங்கோ, அடுத்ததாக நான் வந்து அரபிக் ஃப்ளவர்ஸ் எடுத்துருக்கேன். அதுவும் வந்து நல்ல ஒரு நீட்டான ஃப்ளவர். அதுக்கு நாங்கள் வந்து ஸ்டில் கீறி போட்டு அதுக்கு பிறகு நாங்கள் அந்த பூக்களின் இதழ்களை நாங்கள் கீறி இருக்கிறோம். மிகவும் ஒரு வடிவானதாக இருக்கும். நாங்கள் இப்போ மட்டுமில்லை, நாங்கள் முந்தைய இந்த பூவை நாங்கள் கவனிச்சிருப்போம். ஸ்கூல்களில் அதாவது சித்திர பாடங்களுக்கு சித்திர ஆசிரியர் மாதிரி இப்படி பூக்களை கீறி விடுவினோம். எங்களுக்கு அப்போதே பார்க்கும்போது நல்ல ஒரு ஆசையாக இருக்கும். இப்போ நான் அந்த பூவை தான் நான் கீறியிருக்கேன். நல்ல ஒரு வடிவான பூக்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தொடர்ந்து நீங்கள் என்னுடைய வீடியோக்கு சப்போர்ட் தாருங்கள். நன்றி, வணக்கம்.